மனிதர்களாகிய நம்ம சில விஷயங்களை இந்த பூமியிலிருந்து பண்ணும்போது நம்ம நினச்ச மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதில்ல. அதில் சில ஃபெயிலியர்ஸ் நம்மளை தேடி வரத்தான் செய்யுது. இது மனிதர்களாகிய நமக்கு மட்டும் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, பிரபஞ்ச நீதியே இதுதான் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் நட்சத்திரங்களை கூட எடுத்துக்கலாம். இந்த நட்சத்திரங்கள் உருவாகிற சமயத்தில் எல்லாமே நட்சத்திரங்களாக முழுசாக உருவாகிறது கிடையாது. ஒரு நட்சத்திரமாக உருவாகிறதுக்கு சில விஷயங்கள் முக்கியமாக தேவைப்படும். அந்த விஷயங்கள் சரியாக அமையலைன்னா அது நட்சத்திரமாக உருவாகிற தன்மையை இழந்து ஃபெயில்டு ஸ்டார்ஸாக உருவாகும். இதை ப்ரௌன் டுவார்ஃப் நட்சத்திரம் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பல வகையான நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் இந்த சீரியஸில் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்க்க போகிறது ப்ரௌன் டுவார்ஃப் அப்படின்னு அழைக்கப்படுற ஃபெயில்டு ஸ்டார்ஸை பற்றி தான். இந்த ஸ்டார் சீரீஸில் வரக்கூடிய ஒவ்வொரு பார்ட் வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். முதல்ல ஒரு நட்சத்திரம் எப்படி உருவாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு ப்ரௌன் டுவார்ஃப் நட்சத்திரமாக ஒரு நட்சத்திரம் எப்படி மாறுது அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதனால் ஒரு நட்சத்திரம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றின ஷார்ட்டான விளக்கத்தை கொடுக்குறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. அப்போ தான் வீடியோ உங்களுக்கு முழுமையாக புரியும். இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் கேஸ், அதுக்கப்புறம் காஸ்மிக் டஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மேகக்கூட்டம் மாதிரி, ஒரு க்ளவுடு மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த க்ளவுடை தான் சயின்டிஸ்ட்டுங்க நெபுலாக்கள் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த நெபுலாக்கள் தான் ஒரு சூரியன் உருவாகிறதுக்கு ஆரம்ப கட்டமாக அமையுது. நட்சத்திரங்களுடைய பிறப்பிடமும் இந்த நெபுலாக்களாக தான் இருக்குது. அதனால தான் இன்றைக்கும் சயின்டிஸ்ட்டுங்க ஒரு நெபுலா கூட்டத்தை தொடர்ந்து ஆய்வு பண்ணுறதுக்கு முக்கிய காரணமாக அமையுது. இதுக்கப்புறமா அந்த நெபுலாக்களில் இருக்கக்கூடிய அந்த கிளவுடில் இருக்கக்கூடிய எல்லா டஸ்ட் எல்லாமே கிராவிட்டினால ஒரு மையப்பகுதியை நோக்கி ஈர்க்கப்படும். இப்படி ஈர்க்கப்படும் போது அது மையப்பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கும். சுருங்கக்கூடிய அந்த பகுதி அப்படிங்கிறது ஒரு திடப்பொருளாக மாறும். இந்த ஸ்டேஜை, இந்த நிலையை சயின்டிஸ்ட்டுங்க புரோட்டோஸ்டார் நிலை அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த ஸ்டேஜில் அந்த மையப்பகுதியில் பெருசாக வெப்பமும் சரி வெளிச்சமும் சரி இது ரெண்டுமே இருக்காது. இதுக்கப்புறமா தான் நியூக்ளியர் ஃபியூஷன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான ஆரம்ப கட்டமாக ஆரம்பிக்கும். மெல்ல மெல்ல அதோட மையப்பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட்டை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். சுமார் பத்து மில்லியன் கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக அதோடைய மையப்பகுதி மாறும். ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் ஒன்னோட ஒன்று மோத ஆரம்பித்து அதிலிருந்து ஹைட்ரஜன்லேருந்து ஹீலியம் உருவாகும். இதுதான் ஹீலியம் ஃபியூஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஹீலியம் ஃபியூஷன் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு நட்சத்திரம் முழுசாக உருவாகி அது ஒரு மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாராக உருவாக தொடங்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு நட்சத்திரம் உருவாகுது. நம்மளுடைய சூரியன் கூட இப்போ மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறமா ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய நிறைக்கு ஏற்ற மாதிரி அதோட ஆயுள் காலம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜையும் அது மாறிக்கிட்டே வரும். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு நட்சத்திரங்களுடைய பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஸ்டார்ஸ் லைஃப் சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோவும் பாருங்க. ஒரு நட்சத்திரம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறதுக்கான புரிதல் நான் சொன்ன விளக்கத்து மூலமாக கொஞ்சமாச்சும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். புரியலன்னா சொல்லுங்க, இதுக்கு தனியாக கூட இன்னொரு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். இப்போ இந்த Brown Dwarf அப்படின்னு அழைக்கப்படுற ஃபெயில் ஸ்டார் எப்படி உருவாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நட்சத்திரம் உருவாகிறதுக்கு ஆரம்ப கட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுமோ அதே மாதிரியான விஷயங்கள் தான் ஒரு ஃபெயில் ஸ்டார் உருவாகிறதுக்கும் ஆரம்ப கட்டமாக அமையுது. கேஸ் கிளவுட் கொலாப்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு நிகழ்வு தான் ஒரு நட்சத்திரம் உருவாகிறதுக்கு முதல் கட்டம். ஸோ அதே ஸ்டேஜில் தான் இந்த ஃபெயில்டு ஸ்டார்ஸும் உருவாக தொடங்கும். ஆனால் இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம், ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஃபெயில்டு ஸ்டாருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அதோடைய நிறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு நட்சத்திரம் முழுசாக நட்சத்திரமாக உருவாகுமா அல்லது ஒரு ஃபெயில் ஸ்டாராக மாறிடுமா அப்படிங்கிறத தீர்மானிக்கும். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம சூரியனுடைய இடையை நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துப்போம். சூரியனுடைய ஒரு சோலார் மாஸில் zero point eight percentage solar mass கொண்ட இன்னொரு நட்சத்திரமாக ஆகக்கூடிய ஒரு பருப்பொருள் அடைஞ்சால் மட்டும்தான் அதுவும் நட்சத்திரமாக உருவாகும். அதுக்கு கம்மியான மாசை கொண்டதாக இருந்துச்சுன்னா அது நட்சத்திரமாக உருவாகாது. அதாவது ஜீரோ பாயிண்ட் எயிட் சோலார் மாஸில் ரொம்ப கம்மியாக அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம ஜூபிட்டர் இருக்குதுல, வியாழன் கிரகம், அந்த வியாழன் கிரகத்தோட சைஸ் எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம சோலார் சிஸ்டத்துலேயே மிகப்பெரிய பிளானட். அந்த ஜூபிட்டரை விட பத்துலேருந்து பதிமூணு மடங்கு பெரிய சைஸில் ஒரு பருப்பொருள் இருக்குது, ஒரு நட்சத்திரமாக ஆகக்கூடிய ஒன்று இருக்குது, அதோடைய நிறைக்கு ஈக்குவலாக இருக்குன்னா கண்டிப்பாக அது நட்சத்திரமாக உருவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஜூபிட்டர் மாதிரி பத்துலேருந்து பதிமூணு மடங்கு நிறை கொண்ட ஒரு ஒரு பருப்பொருள் இருக்குது அப்படின்னா அதோட இடை எந்த அளவுக்கு நம்ம சூரியனுடைய சோலார் மாசுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா zero point zero one percentage மட்டும்தான் சூரியனுடைய சோலார் மாசுக்கு இணையாக இருக்கும். ஸோ பதிமூணு ஜூபிட்டர் மாசே நம்ம சூரியனுடைய எடைக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜ்னா சூரியனுடைய மாசில் zero point eight percentage reach பண்ணணும்னா அந்த பருப்பொருள் எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ ஜூபிட்டருக்கு சமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த நிறைய மட்டும் காரணமாக வச்சு சொல்லிட முடியாது ஒரு ஃபெயில் ஸ்டார் உருவாகிறதுக்கு. இன்னொரு காரணமும் இருக்குது, அதுதான் வெப்பம். ஒரு சூரியனை உருவாகிற ஒரு நட்சத்திரம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அதோடைய வெப்பம், அதோட மையப்பகுதி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பத்து மில்லியன் கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்கும். இந்த வெப்பத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் ஹைட்ரஜன் ஹீலியம் ப்ரொடியூஸ் பண்ணி ஹீலியம் ஃபியூஷன் அப்படிங்கிற அந்த ஃபியூஷன் ரியாக்ஷன் ஒரு நட்சத்திரத்தில் நடக்க தொடங்கும். அது நடக்க தொடங்கினதுக்கு அப்புறம் தான் முழுமையாக ஒரு நட்சத்திரமே உருவாகும். சூரியனுடைய எடையை விட கம்மியாக இருக்கக்கூடிய இந்த ஃபெயில்டு ஸ்டார்கள் அந்த பத்து மில்லியன் கெல்வின் அளவு வெப்பத்தையும் ரீச் பண்ணாது. இதன் காரணமாக அங்கே ஹீலியம் ஃபியூஷன் அப்படிங்கிற அந்த ஃபியூஷன் ரியாக்ஷன் நடக்காமலே போயிடும். இந்த ரீசன்னால ஃபெயில்டு ஸ்டாரோடைய சைஸ் என்னதான் ஜூபிட்டரை விட பத்துலேருந்து பதிமூணு மடங்கு பெருசாக இருந்தாலும் அதோடைய வெப்பம் அப்படிங்கிறது சூரியனுக்கு இணையாக கூட இருக்காது, பாதி அளவு தான் இருக்கும். கிட்டத்தட்ட நம்பர்ஸில் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக சில Brown Dwarf நட்சத்திரங்கள் இருக்குது. அதுக்கும் குறைவாக இரநூத்தி ஐம்பது கெல்வின் அளவு வெப்பம் கொண்ட Brown Dwarf கூட இந்த பிரபஞ்சத்தில் இருக்கத்தான் செய்யுது. சில Brown Dwarf நட்சத்திரங்களில் இந்த ஹீலியம் ஃபியூஷன் அப்படிங்கிற இந்த ரியாக்ஷன் நடக்கலாட்டியும் டியூட்டேரியம் ஃபியூஷன் அப்படிங்கிற அந்த ரியாக்ஷன் நடக்கும். இந்த டியூட்டேரியம் ஃபியூஷன் நடக்கிறதுக்கு அதிகப்படியான மாஸ், அதுக்கப்புறம் அழுத்தம் அப்படிங்கிறது தேவையில்லை. ஒரு மில்லியன் கெல்வின் அளவு வெப்பத்தை வெளியிடக்கூடிய அளவுக்கு வெப்பத்தை உருவாக்கும். ஆனால் இந்த நிகழ்வும் Brown Dwarf நட்சத்திரங்களை சில வகைகளில் ரொம்ப காலங்களுக்கு நீடிக்கிறது இல்லை. சில கோடி ஆண்டுகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி டியூட்டேரியம் ஃபியூஷன் அப்படிங்கிற அந்த ரியாக்ஷன் நடக்கும். அதுக்கப்புறம் அதுவும் நடக்காமல் போயிடும் அந்த Brown Dwarf நட்சத்திரங்களில். டியூட்டேரியம் ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாமல் நீங்கள் இருக்கலாம். ஸோ அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் சேர்த்து சொன்னால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஸோ தனியாக வீடியோ வேணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ மேக் பண்ணுறேன். சரி, இப்போது இந்த Brown Dwarf நட்சத்திரங்கள் ஒரு சூரிய குடும்பத்தில் கிரகத்தோட கிரகமாக இது வந்து சுற்றி வந்துட்டு இருக்குமா, இல்லைனா இந்த பிரபஞ்சத்தில் தன்னந்தனியாக சுற்றக்கூடிய தன்மை உடையதா இந்த மாதிரியான Brown Dwarf failed ஸ்டார்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு கேட்டால் இதுக்கு ரெண்டு விதமான விடைகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சில Brown Dwarf நட்சத்திரங்கள் நம்ம சூரியன் மாதிரியான நட்சத்திரங்களை சுற்றி வரக்கூடிய Brown Dwarf நட்சத்திரங்கள் இருக்கதா செய்யுது, அதாவது ஃபெயில்ட் ஸ்டார்கள் இருக்கதா செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம சூரிய குடும்பத்திலேயே ரெண்டு ஃபெயில் ஸ்டார்கள் இருக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. நம்ம சூரிய குடும்பத்தில் ஃபெயில் ஸ்டாரா புதுசாக இருக்கே என்னப்பா சொல்கிற அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் உண்மையிலே நம்ம சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய கிரகங்களாக ரெண்டு கருதப்படுது. அதுதான் ஜூபிட்டர், சேட்டன். இந்த ரெண்டு பிளானட்டும் ஒரு ஃபெயில்டு ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் அது மிகப்பெரிய பிரம்மாண்டமான கிரகங்களாக இருக்குது அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கேசஸ் தான். நம்ம சூரியனில் ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இது ரெண்டுமே இருக்குது. அதனால தான் அங்கே ஹீலியம் ஃபியூஷன் அப்படிங்கிற அந்த ரியாக்ஷன் நடக்குது. ஒரு சூரியன் உருவாகிறதுக்கு இந்த ரெண்டு கேசஸும் மிக முக்கியமான ஒன்று. அதே மாதிரியான ரெண்டு கேசஸ் அதிக அளவில் நம்மளுடைய ஜூபிட்டர் அண்ட் சேட்டன் இந்த ரெண்டு பிளானட்லேயும் இருக்குது. அதோடைய சைஸில் இப்போ இருக்கக்கூடிய சைஸை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா, அதோடைய மாசும் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது ரெண்டும் ஒரு நட்சத்திரமாக தான் மாறி இருக்க வேண்டியது. ஆனால் அதோடைய சைஸும் அதோடைய மாசும் கம்மியாக இருந்ததுனால தான் இன்றைக்கி அது பிளானட்ஸ்களாக நம்ம சோலார் சிஸ்டத்தில் சுற்றி வலம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சயின்டிஸ்ட்டுங்க. ஆனால் நம்ம ஜூபிட்டர், சேட்டன் இந்த ரெண்டு பிளானட்டில் மட்டும் இந்த ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் அப்படிங்கிற இந்த கேசஸ் இல்லை. நம்ம யுரேனஸ், நெப்டியூன் மாதிரியான ஐஸ்ஜன் பிளானட்லேயும் இருக்க தான் செய்யுது. அப்போ அதையும் ஃபெயில் ஸ்டார்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பேன், சனி மற்றும் வியாழன் கிரகத்தில் அந்த ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் அப்படிங்கிற அந்த கேஸ் அதிக அளவில் இருக்குது. ஆனால் நெப்டியூன் அண்ட் யுரேனஸில் அந்த ஹீலியம் ஹைட்ரஜன் இருக்குது அதிக அளவில், நம்ம ஜூபிட்டர் சேட்டன் மாதிரி இல்லை. அதனால தான் அதை ஃபெயில்டு ஸ்டாராக சயின்டிஸ்டே கருதலை. நம்ம பூமியை விட சேட்டனை விட ஜூபிட்டரை விட இது ரெண்டு கிரகங்களும் ரொம்ப பெருசு கிடையாது. ஜூபிட்டரோட கம்பேர் பண்ணால் யுரேனஸ், நெப்டியூன் அப்படிங்கிற அந்த ரெண்டு கிரகமும் சின்னது. ஆனால் நம்ம பூமியை விட சின்னது கிடையாது, பெருசு. ஸோ இந்த மாதிரி சைஸும் அதில் இருக்கக்கூடிய கேஸஸும் வித்தியாசமாக இருக்கிறதுனால தான் அதை ஃபெயில் ஸ்டார் கேட்டகரியில் சயின்டிஸ்ட்டுங்க கருதவே இல்லை. நம்ம சேட்டனையும் ஜூபிட்டர் மட்டும் தான் கருதுறாங்க. ஸோ இதே மாதிரி நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களை உதாரணமாக எடுத்துக்கிட்டு மற்ற பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மற்ற சூரிய குடும்பத்திலையும் இந்த மாதிரி ஃபெயில்டு ஸ்டார்கள் அந்த நட்சத்திரத்தை சுற்றி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஆன்சராக அமையுது. ஒரு Brown Dwarf நட்சத்திரம் சூரிய குடும்பத்துக்குள்ளே இருக்குமா அல்லது தனியாக அந்த பிரபஞ்சத்தில் சுத்துமா அப்படிங்கிறதுக்கான முதல் ஆன்சர். இன்னொரு ஆன்சர், எந்த ஒரு சூரியனுடைய கிராவிட்டிக்கும் அகப்படாமல் பிரபஞ்சத்தில் தனியாக சுத்தக்கூடிய Brown Dwarf நட்சத்திரங்களும் இருக்கதா செய்யுது. இது சயின்டிஸ்ட்டுங்க ஃப்ரீ ஃப்ளோட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு விதமாக பிரபஞ்சத்தில் அனாதையாகவும் ஒரு சூரிய குடும்பத்தில் சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கக்கூடிய Brown Dwarf நட்சத்திரங்களும் இருக்கு. சூரியனா மாறாத காரணத்தினாலையும் ஒரு கிரகத்தை காட்டிலும் மிகப்பெரிய சைஸ்ல பிரம்மாண்டமா இருக்கிறதுனால இது பிளானட்டாகவும் சொல்ல முடியாது, ஒரு நட்சத்திரமாகவும் சொல்ல முடியாது. அப்படிங்கிறதுனால தான் ஃபெயில்டு ஸ்டார் அப்படின்னு அழைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கு. அப்படி இருந்தும் இதை ஏன் Brown Dwarf அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்கன்னா அதுக்கு அதோடைய நிறம் தான் காரணம். கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் இருக்கும், பார்க்கறதுக்கும் மங்கலாக இருக்கும், அதோடைய வெளிச்சம் அப்படிங்கிறது கம்மியாக வெளிப்படுத்தும். அப்படிங்கிறதுனால Brown Dwarf அப்படின்னு அழைக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமையுது. ஓவராலாக இந்த வீடியோவில் ஒரு நட்சத்திரம் எப்படி உருவாகுது, அந்த நட்சத்திரம் முழுமையாக ஒரு நட்சத்திரமாக உருவாகலைன்னா அது எப்படி Brown Dwarf அப்படிங்கிற அந்த ஃபெயில்டு ஸ்டாராக உருவாகுது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி நட்சத்திரங்களை பற்றின சீரீஸில் அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு இப்போவுமே லைக் கொடுத்து எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எத்தனை பேர் லைக் கொடுத்து கமெண்டில் பார்ட் டூ வீடியோ சீக்கிரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ நம்ம மேக் பண்ணலாம். ஸோ இந்த சீரீஸில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு இன்னும் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாஸ் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நம்ம ஒரு புது சேனலை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட பேர் சேகர் இன்ஃபினிட்டி. விண்வெளி அறிவியல் சார்ந்த விஷயங்களை தாண்டி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் நடக்கக்கூடிய நகர்வுகளாக இருக்கட்டும், ஆச்சரியமான சுவாரஸ்யமான தகவல்களை அந்த சேனல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்களை அந்த சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை விசிட் பண்ணி சேனலுக்கு இந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரியான சப்போர்ட்டை கொடுப்பீங்க நம்பிக்கையோடு அந்த சேனலை தொடங்கியிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட்டை அந்த red colour subscribe button click பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி வீக்லி வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து பார்த்து உங்களோட ஆதரவை கொடுங்க. மற்ற வீடியோஸை பார்க்குறதுக்கு மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். Bye bye.